நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில் நடக்கிற கார்த்திகை தீப திருநாள்ல நடக்கிற குதிரை சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு குதிரை சந்தையில பாத்தீங்கன்னா காட்டு மன்னார்குடியிலிருந்து ஒரு இருபது உருப்படி எடுத்துட்டு வந்திருக்காங்க. நாட்டு குதிரைகள் அது போக வேற ரக ரகமா வச்சிருக்காங்க. அப்படியே அண்ணங்கிட்ட டீட்டெயில் கேட்டலாம். பாக்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணே.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
காட்டுமன்னார் கோயில்ண்ணே.
ஆ கார்த்திகேயன்.
என் பேர் கார்த்திகேயன்.
ஆஹ் இப்போ வந்து இன்னைக்கு எத்தனை குதிரைகள் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
மொத்தம் இருபத்தி ரெண்டு குதிரை வந்திருக்குண்ணே.
சரிங்க
அதில் ஒரு ரெண்டு குட்டி வித்துட்டோம், மிச்சம் இருபது குதிரை நிற்கிது இருக்குண்ணே.
சரிங்க. இருபது உருப்படி இருக்கு. இப்போ இந்த குதிரை லைன்ல வந்து எத்தனை வருஷம் அனுபவம் இருக்கு உங்களுக்கு?
அதெல்லாம் தாத்தா பாட்டங்காலத்துலேருந்து அருமை இருக்குங்க.
ஓ, பாரம்பரியமா பரம்பரையாவே பண்றீங்க.
அது தலைமுறை தலைமுறையாக வரும். ஆமாங்க,
சரி சரிங்க. சரி ஓகே. நான் அப்படியே இன்னைக்கு இருக்க குதிரைகளோட விலை நிலவரம் பாத்துடலாங்களா?
பார்த்துடலாண்ணே.
ஆஹ் எப்பவுமே வந்து கைவசம் எத்தனை குதிரைகள் உங்க
எப்போதுமே பத்து குதிரை வீட்டில் நிற்கும்.
வீட்டுல எப்பவுமே பத்து இருக்கும்.
ஆ, பத்து குதிரை நிற்கும்.
சரி ஓகே, அப்படியே பாத்துடலாங்க.
வாங்கண்ணா பாருங்க.
இருக்கிறதுல டாப் குதிரை எதுங்க?
இது காட்டியவாடி.
காட்டியவாடியில சேர்ற சப்ஜால சேருமா இதுல சேருங்களா?
இப்போ வந்து கல்டாவில் இருக்குண்ணே.
கல்டா.
தாய் வந்து சப்ஜா.
தாய் வந்து சப்ஜா. இது ஆண் குதிரைங்களா?
ஆமா, ஆண் குதிரை, ஆண் குதிரை.
ஆஹ் இது எப்படி வண்டி பழக்கம்?
ரைடிங் இருக்குண்ணே. வண்டி பழகுன பல்லு படல, குட்டி.
ரைடிங் இருக்கு. பல் குட்டி தானுங்களா?
ஆமா, குட்டி.
நல்ல நெட்டு நீளமான குட்டி.
அதெல்லாம் இன்னும் பெருசா வளரும்.
ஆஹ் எத்தனை வருஷம் இருக்குங்க?
ஆஹ் இது ஒரு ஒன்றரை வருஷத்து குட்டியா இருக்கும்.
ஒன்றரை வருஷம் குட்டி தான் இருக்கு.
ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம்.
இன்னும் பல்லு போடல.
பல்லு போடல, பல்லு போடல.
பல்லு போட்டீங்கன்னா இன்னும் ஹைட்டா இருக்க வாய்ப்பு இருக்கு.
இன்னும் ஹைட்டா வளரும்.
இன்னும் ஒரு ஒரு அடி வருங்களா?
வரும் வரும். அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு வரும்.
ஆஹ் சரிண்ணா. இது என்ன விலைண்ணா வரும்?
இது ஒன்னாயிரம் ரூபா சொல்றாங்கண்ணே.
ஒன்றரை.
ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் சொல்றாங்க.
ஆ சரிங்க.
இது ஒரு நெருக்கி வந்தா கொடுத்துருவோம், இல்லைன்னா வீட்டுக்கு கூட்டு போயிடும்.
நெருங்கி வந்தால் கொடுக்கலாம். சரிங்க. இது வந்து எத்தனை சுழி சுத்தங்க?
இது வந்து ஒன்பது சுழி சுத்தம்.
ஒம்பது சுழி சுத்தம்.
ஆமாங்க.
சரி ஓகே. ஃபைனலாக ஒன்றரைனா கொடுக்கலாம்.
ஆ, ஒன்னாயிரம் ரூபா சொல்றோம். ஏதாவது கொஞ்சம் வந்து நேரில் பண்ணி கொடுத்துக்கலாம்.
பேசுனா அனுசரிக்கலாம்.
ஆ, அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
வாங்கண்ணா. இது ரெண்டுமே பத்து சுழிண்ணே.
ரெண்டுமே பத்து சுழி சுத்தமான குதிரை.
ஆமா, நாட்டு குதிரை ரெண்டுமே பத்து சுழி குட்டி.
ஆ சமன்ல சேருங்களா?
இது வந்து குமேத்துல வரும்.
கரிக்கால் குமேத்து சொரங்கு.
இது சுரங்கு வரும்.
ஆ, நெத்தி சுட்டியோடு இருக்கு. இது எத்தனை நாளான குட்டிங்க?
ஆமா, இது வந்து நாலு மாசத்து குட்டி. நாலு மாச குட்டி.
நாலு மாசமான குட்டி. ஒவ்வொன்றும் என்ன ரேட்னா வருது?
இது ஒரு பாஞ்சு ரூபா சொல்லுதுண்ணே.
ஆ
கோயில் திருசாவுக்காக பாஞ்சு ரூபா கோயிலுக்கு கொடுக்குறது இதெல்லாம்.
சரி சரிங்க.
அது ஒரு பாஞ்சு ரூபா சொல்லுது. பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா வந்தா கொடுத்துருவோம்.
பன்னெண்டு பதிமூணு தான் கொடுத்துடலாம்.
கொடுத்துறது.
சரி ஓகேண்ணா. அப்படியே இதையும் ஏதோ ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருப்பானாட்டு இருக்கு இந்த பையன்.
பாருங்க வாப்பா. ஆமா, பாட்டு போடு திருப்பி.
பையனா பிள்ளைங்களா?
இது பெண்ணு, பெண்ணு.
பொண்ணு.
ஆமா, திருப்படி.
நல்ல வீரியமான குட்டி.
இது வந்து நாலு கால் வெள்ளைங்க.
நாலு கால் வெள்ளை, நெத்தி நெத்தி வெள்ளையோட நெத்தி வெள்ளையோட இருக்கு உடம்பு ஃபுல்லா லைட்டா தான் இருக்கு.
பஞ்சகல்யாணி, பஞ்சகல்யாணி. ஆமா ஆமா, இருக்கு. ஆ, இருக்கு.
பஞ்ச கல்யாணியில சேர்றது.
ஆமாங்க.
இது என்ன ரேட் வருங்க?
இது இருபது ரூபா சொல்லுது, இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு. சுழி இல்லைன்னா
சுத்தம் பத்து சுழி. ராஜ் தவும சுழி பத்து சுழி இருக்கும்.
கவுனி சுழியோட பத்து இருக்கு.
என்ன விலைன்னா சொல்றீங்க?
அதான் இருபத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்.
ஃபைனல்
ஆ அவ கொடுக்க மாட்டாங்க, வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவோம்.
வீட்டுக்கே எடுத்துட்டு போயிடுவேன். ஏன்னா பஞ்சகல்யாணி கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு.
ஆ பஞ்சம் இல்லாமல் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம்.
ஆ இப்போ இதுக்கு வந்து எத்தனை வயசு இருக்கு?
இது நாலு மாசத்து குட்டி தானே.
நாலு மாசமான குட்டி தான்.
ஆமாம்
ஃபைனல் இருபத்தஞ்சு, அது கம்மி ஆகாது.
ஆமாம் ஆமாம், அது குறைச்சி கொடுக்க மாட்டேன், வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவோம்.
வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். சரி, இப்போ பஞ்சகல்யாணின்னா எந்தெந்த லட்சணத்தை வச்சு பஞ்சகல்யாணின்னு குறிக்க முடியும்?
பஞ்சகல்யாணி முறைப்படி பார்த்தோம்னா நாலு கால் முட்டியோட முட்டியோட வெள்ளை இருக்கணும்ண்ணா.
ஆ
இந்த வால் முடி வெள்ளை இருக்கணும், நெத்தி ஃபுல்லாக வெள்ளை இருக்கணும், வெள்ளை இருக்கணும் பஞ்சகல்யாணி.
வால்ல வெள்ளை, நெத்தி ஃபுல்லா வெள்ளை, இதெல்லாம் இருந்ததுன்னா பஞ்சகல்யாணின்னு சேர்த்தலாம்.
ஆ இதுல வந்து என்னன்னா ஃபுல்லா இல்லை, அது ஒன்று தான் குறை, மிச்சப்படி ஒரு தப்பு இல்லை.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து பார்க்கலாம்.
ஆ அந்த குட்டியை விட்டாலும் அந்த குட்டியை விட்டு.
ஆனா இந்த குட்டி காட்டிவாடியிலே கிராஸு.
இது காட்டியவாடி கிராஸ்ண்ணே. ஆமாம்
ஆ இது நாலு கால் வெள்ளை இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாம் ஆமாம், நாலு கால் வெள்ளை. இதுதான் சுத்தமான பஞ்சகல்யாணின்னு சொல்லிடலாம்.
நாலு இன்னும் பால் முடிய இவ்வளவுதான் இருக்கு.
ஆமாம், இது அந்த நாலு அஞ்சு மாசத்து குட்டி தான்.
எத்தனை மாசம் இருக்குங்க வயசு? நாலு அஞ்சு மாசம் தான் இருக்கும்.
ஆமாம், பெரிய ரகமாக வரும்
இந்த அந்த மாதிரி ரகம் காட்டு கிராஸ் நாட்டு வரைக்கும் காட்டு கிராஸ்ல வரும்.
காத்திவாடி. சரி சரிங்க. அப்போ நல்லா ஹைட் ஏறும் இன்னும்.
ஆ வரும் வரும்.
வரும் வரும்.
ஏன்னா இப்போவே இந்த அளவுக்கு ஹைட் இருக்கு, இன்னும் பால் முடிய உழுகல.
ஆமாம்,
ஆஹ் இது என்ன ரேட் சொல்றீங்க? முப்பது ரூபா சொல்றீங்க. பேசினா அனுசரிக்கலாமா?
ஆமாம்,
கொடுக்கலாம்.
சுழியெல்லாம்
சுத்தம்.
ஒன்பது சுழி தப்பு இல்லை, ஒன்பது சுழி.
எந்த கோளாறு இல்லை. சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
பாப்பா பிடிப்பா, அது ஒரு வாங்க.
காட்டியவாடி கிராஸ் குட்டி. இது என்ன குண்டாங்களா?
குண்டு குண்டு வரி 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 செல்ல குட்டி வரி வரி.
குண்டு குட்டி, ஆண் குட்டி. அதே மாதிரி அடுத்து இந்த குட்டினா
இந்த குட்டி வந்து குண்டு குட்டிண்ணே.
குண்டு சுரங்களை சேர்றது.
ஆமா, சுரங்குல வருது. ஆமா, சுழி ஒன்பது சுழி சுத்தம்.
சுழியெல்லாங்க? ஆ
இது நெத்தி சுழி மேல இருந்தா நல்லா டாப்புன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
கண்ணுக்கு நேரா இருக்கு.
கண்ணுக்கு நேரம் இருக்கு. அதுல எந்த தொச்சமும் இல்லைங்களா?
ஆமா, த தப்பு சொல்ல முடியாது.
ஆ
ஆஹ் ஒன்பது சுழி சுத்தம்.
ஒம்பது சுழி சுத்தம்.
ஆமா,
சரி ஓகேண்ணா. விலை ஒன்பதாயிரம்.
ஒன்பது ரூபா சொல்லுது, ஒன்பது ரூபா.
இது எப்படி ஹைட் ஏறுமா? இன்னும்
இன்னும் ஒரு ஒரு அடி வரும், ஒரு அடி வந்துடும் வந்துடும் வந்துடும்.
இன்னும் ஒரு அடி ஏறும். பல்லு
பல்லுலாம் படல. இது ஒரு ஆறு மாசம் ஏழு மாசத்து குட்டி தான்.
ஆறு ஏழு மாசம் தான் இருக்கும்.
எல்லாம் ஒரே டைம்ல இறக்குற குட்டி ஒரே டைம்ல ஏற்றி வருவோம்.
ஏன்னா மெயின் வந்து இந்த சந்தைகளுக்கு பொறுத்த மட்டும் தேர் திருவிழாவெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டிகளுக்கு தான் அதிக வேல்யூ இருக்கும்.
குட்டிக்கு தான் வேல்யூ. கோயிலுக்கு வண்டி வேண்டி விடுவாங்க.
சரி சரி. ஆ
அது சூனி கீனி பில்லி சூனி அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
சரி சரிங்க.
எல்லாத்துக்கும் நல்லது.
ஆ இது வந்து பதினாலு என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
அதான் ஒன்பது ரூபா சொல்றேன், ஐநூறு ஆயிரம் குறைச்சி கொடுத்தெல்லாம் கொடுத்துருவேன்.
ஐநூறு ஆயிரம் குறைச்சாலும் கொடுக்கலாம்.
குறைச்சி கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
வாங்க. சம்மன் பால் சம்மண்ணா, பால் சம்மன்.
பால் சம்மன். நாலு கால் வெள்ளைங்களா? உள்ள ஒயிட்டாக தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பியூர் ஒயிட் பால் சம்மனாக வரும்.
ஆ
நொக்கரான்னு கூட சொல்லி நான் பார்த்து கொடுத்துட வேண்டியதான்.
சரி சரிங்க. இது வந்து குட்டிங்களா?
சம்மன் குட்டி அஞ்சு மாதம் அஞ்சு மாசத்து குட்டி.
எத்தனை நாளான குட்டினா? அஞ்சு மாச குட்டி. இது என்ன ரெண்டு வெள்ளிக்கண்ணுங்களா?
இல்லை இல்லை, வெளியெல்லாம் இல்லை, இருக்கு அப்படிதான் இருக்கும்.
வெள்ளிக்கண் மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் வெளியே கிடந்து, ரெண்டு பேரும் வெளியே.
இல்ல வெள்ளிக்கண் மாதிரி தான் இருக்கு. வெள்ளிக்கண்ணா இப்ப ஜெயமங்கலத்துல சேருமே.
ரைட் ரைட், ரெண்டு மணி நேரம் வெளியே.
ரெண்டுமே வெள்ளிக்கண்ணு ஜெயமங்கலத்துல சேர்ற குட்டி. அப்ப ரே ரேட் என்ன ரேட் வருங்க?
ரேட்டு ஒரு இருபது ரூபா சொல்லுது.
இருபத்தி அஞ்சு வெள்ளை குட்டியும் கேட்டி.
வெள்ளை குட்டிங்கிறதா இருபத்தி.
ஆனா இப்ப ஜெயமங்கலத்துல இருந்து ரெண்டு வெள்ளிக்கண்ணோட கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு.
ஆமாம், அது திருப்பப்பா.
அப்படியே குட்டி கொஞ்சம் இப்படி திருப்ப முடியுங்களா?
நல்ல அம்சமான குட்டி. ஜெயமங்கலத்துல சேர்றது. ரெண்டு கண்ணு வெள்ளி கண்ணோட இருக்கு. ஆஹ் இது ஃபைனல் வந்து என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு ஆயிரம் தள்ளி கொடுத்துடலாம், அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
இருபத்தி மூணுனா கொடுக்கலாம்.
ஆ கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. இது வந்து சுரங்களை சேருங்களா?
ஆமாங்க. இதில் என்னென்னா குடை மேலே குடை இருக்கும், இது உச்சிமுட்டி இருக்கும்.
ஆஹ் உடம்பேல் கொடை உச்சி முட்டி
ஆமாம், வேற தப்பு சுழிலாம் இல்லை, ஒம்பது சுழி தான் இது.
ஒன்பது சுழிதான்.
ஆமாம், ஒரு ஒம்பது ஐநூறு தான் கொடுத்துருவோம்.
என்ன விலைண்ணா வருது? ஒன்பது ஐநூறு வந்தா கொடுத்துடலாம். எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
ஆ கொடுத்துடலாம். இது வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு ஒரே இருக்கும், நாலு அஞ்சு வருஷத்துக்கு ஒரே இருக்கும்.
நாலு நாலு வருஷம். பல்லு நாலு பல்லு.
பல்லுனா நாலு பல்லு.
இது வண்டி பழக்கம் இது இருக்குங்களா?
எல்லா பழக்கமும் இருக்குது. வண்டி பழக்கம் இருக்குது. பிள்ளைங்க ஏறி உட்காந்து சவாரி விடலாம், குழந்தைங்களுக்கு சவாரி விடலாம்.
ஆ
பெரிய ஆளுக்கு ஒத்து வராது, குழந்தை பிள்ளைங்களுக்கு சவாரி விடலாம்.
ஆ இது ஆனா பெண்ணுங்களா?
பெண்ணு பெண்ணு.
பெண் குட்டி, அதனாலதான் சால்ட்டா இருக்குது. இல்லைன்னா ஆணா இருந்துன்னு என்ன நிக்கிற கூடாது.
ஆமாம், அது அது பலர் ஜோலி பண்ணும்.
சரி சரிங்க. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு எட்டு ரூபா எட்டு ஐநூறு தான் கொடுத்துருவோண்ணா.
எட்டு ஐநூறுனா கொடுக்கலாம். அதாவது வண்டி பழக்கம் எல்லா பழக்கமும் இருக்கு.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம். இருக்கு, எல்லா பழக்கமும் இருக்கு. வண்டி சார். ம் வாங்கண்ணா, இந்த ஊரை பிடிப்பா.
சரி ஓகேண்ணா. அடுத்து அது இப்படி பிடிங்க.
இங்கே வாடி, திரும்ப பார்த்துக்கோ. வால் பிடிச்சி
ஆஹ் இந்த குட்டினா?
பேசுகுமார், நீ பேசுகுமார், வா குமார்.
ஆனா இந்த குட்டி செனைங்களா?
சென குதிரைண்ணா இது வந்து. ஆ குதிரை கெடா போட்டாச்சு.
ஆ சுரங்கு.
ஆ சுரங்கு குதிரை. ஆ சுழி சுத்தம்.
ஆ நெத்திப்பட்டா ஓடுறதுக்கு.
ஆமாம், எத்தி வரல.
எத்தனை சுழி சுத்தண்ணா?
ஒம்பது சுழிண்ணே.
ஒன்பது சுழி சுத்தம். ஆ இது வந்து எத்தனை மாசம் செனையில் இருக்குங்க இப்போ?
இப்போதான் ஒரு ரெண்டு மாதம் சரியா இருக்கு. இப்போதான் கிராஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு மாதம் மூணு மாதம் சரியா இருக்கும்.
இப்பதான் கிராஸ் பண்ணியிருக்கீங்க. சரி சரிங்க. பல்லுண்ணா?
ஆ பல்லுல ஆறு பல்லு. வாய் சேர்ந்த குதிரை.
ஆறு வாய் சேர்ந்த குதிரை.
ஆமாம்,
இதுக்கு ரைடிங் பழக்கம் இது இருக்குங்களா?
ரைடிங் பழக்கம்லாம் இல்லை, வண்டி பழக்கம் இருக்கு. வண்டியில் ஓடும், வண்டியில் ஓடும்.
வண்டி பழக்கம் இருக்கு. சரி சரிங்க. இது என்ன விலை சொல்றீங்க?
ஒரு பத்து ரூபா இருந்தால் கொடுத்துருவோண்ணா.
பத்து ரூபா வந்தா ஃபைனல் முடிக்கலாம்.
குத்தலாம் குத்தலாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து. ஆனா இந்த குட்டி கருங்கால் குமேத்து.
கருங்கால் குமேத்துண்ணா. ஆமாம், இது வந்து ஒரு பதினஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
ஆ இது என்ன ரேட்னா வரும்?
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா சொல்றாங்க. குட்டி
ஆ பல்லு படல இன்னும்.
குட்டி நல்லா நெட்டு நீளமா இருக்கு. பல்லுங்க?
ஆ பல்லு படல.
பல் போடல. ஆ இப்போ ரைடிங் இது ஏதாச்சும் இருக்குங்களா?
ரெண்டு வருஷத்துக்கு ஒரே இருக்கும். வண்டி பழம் எதுவும் இல்லை, சும்மா.
எதுவுமே இல்லை.
ஆ எதுவும் இல்லை.
சரி சரி. கொண்டு போனா வளர்த்தி பழகிக்கலாம்.
ஆமாம், பெண்ணு பெண்ணு.
ஆனா பெண்ணுங்களா? பெண் குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
என்ன பாஞ்சு ரூபா கொடுத்துரும். பாஞ்சு ரூபா தான் கொடுத்துரும். பாஞ்சு ரூபா பன்னெண்டு ரூபா தான் கொடுத்துருவோம்.
பாஞ்சு ரூபா வந்தா கொடுக்கலாம். சரி சரி ஓகேண்ணா. அடுத்து.
ஆ
ஆ ஆனா இந்த குட்டி, இந்த குட்டியே இல்லை சனைங்களா?
குதிரைண்ணா, குதிரை.
குதிரை. ஆ சுரங்கு.
சுரங்கு குதிரை. ஆமாம், ஆறு பல்லு.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
இருபத்தஞ்சு ரூபா வருது.
இருபத்தி அஞ்சு. இது பல்லு எத்தனை பல் தரத்தில் இருக்குங்க?
ஆறு பல்லுண்ணே.
ஆறாம் பல்ல புதுப்பா.
ஆறு. புதுவாய்.
ஆறு பல்லு.
பல் முளைப்பு.
ஆமா, பல்மொழி.
ஆறாம் பல்லு முளைச்சிருக்கு. ஆஹ் இதுக்கு ரைடிங் பழக்கம் ஏதாச்சுங்க?
வண்டி பழக்கம் இருக்கு, வண்டி பழக்கம் இருக்கு.
வண்டியில ஓட்டி இருக்காங்க.
ஆ
ரேட்னா முடிக்கலாங்க. இது
என்ன ரேட்னா ஒரு இரு இருபது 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 கண்டிச்சு.
இருபது கண்டிச்சு. சரி ஓகேண்ணா.
ஆனா இந்த குட்டி
இது குமேத்து குட்டியில் வரும்.
குமேத்துல சேர்றது.
ஆமாம்.
ஆஹ் இது எத்தனை சுழி சுத்தங்க?
இது வந்து ஒன்பது சுழிண்ணே.
ஒன்பது சுழி. ஆண் குட்டிங்களா பெண் குட்டி?
ஆமாம். ஆ, பெண்குட்டி. ஆமாம்.
ஆஹ் எத்தனை பல் போட்டிருக்குங்க?
பல்லுலாம் போடலைங்க.
பல்லெல்லாம் எதுவும் போடல.
ரெண்டு ரெண்டு வருஷத்து குட்டி.
ரெண்டு வருஷமான குட்டி.
ரெண்டு வருஷம்.
என்ன ரேட்டு சொல்றீங்க?
ஒரு பதினெட்டு ரூபா சொல்லுது. பதினெட்டு ரூபா.
பதினெட்டு சொல்றீங்க. ஃபைனல் பாஞ்சு ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
ஒரு பாஞ்சு ரூபா தான் கொடுத்துருவேன். மூணு கால் வெள்ளைங்க இது.
மூணு கால் வெள்ளையோடு இருக்கு.
ஆமாம், மூணு கால் வெள்ளை, சுழி சுத்தம், சாதுவான குதிரை, சாதுவான குதிரை.
ஆ சுழி சுத்தம், எந்த நல்ல கை பழக்கமானது, எந்த சேட்டையும் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பிள்ளைங்க தான் பிடிப்பாங்க.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
ஆ சொல்கிறேண்ணே. தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஏழு அறுபத்தி நாலு ஐம்பத்தஞ்சு அறுபத்தி நாலு.
ஆ அறுபத்தி நாலு
காட்டுமன்னார் கோயில் கார்த்திகேயன்.
கார்த்திகேயன். இது போக கைவசம் எப்பவுமே பத்து குதிரைகள் இருக்கும்.
எப்போதும் நம்ம கையில் பத்து குதிரை இருக்கும்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
வாங்கண்ணே.
ஆஹ் தேவைப்படுறவங்க அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் நடக்கிற கார்த்திகை தீப திருநாள் சந்தைக்கு மூணு குதிரைகள் சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் ரெண்டு ஆண் குதிரை ஒரு பெண் குதிரை இருக்குன்னு இருக்காங்க. அப்படியே அவங்க கிட்ட டீட்டெயில் கட்டலாம். ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆஹ் உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்க பேரு?
மேல்மலையம் தான் சார்.
உங்க பேரு?
அரவிந்தன் சார்.
ஹரி அரவிந்தன்.
அரவிந்தன்.
ஆஹ் இப்ப வந்து நீங்க மூணு குதிரைகள் கொண்டாந்துருக்கீங்க.
ஆ சொல்லுங்க.
இதெல்லாமே இப்படி வளர்த்தி கொண்டாடுறதா இல்ல நீங்க வியாபாரியா?
இல்லை, வளர்த்தா இருந்தா சார்.
வளர்த்து எடுத்துட்டு வர்றீங்க.
ஆமாம் சார்.
சரி ஓகே. ஃபர்ஸ்ட் அந்த குதிரையில இருந்து பாத்திரலாம்.
ஆ சொல்லுங்கள்.
அது என்ன நேரத்துல சேரும் அந்த குதிரை?
அது கருகால குமார் சார்.
கரிக்கால் குமேத்து.
ஆமாம் சார்.
ஆஹ் சுழி
சி ஒம்பது சி சார்.
ஒன்பது சுழி சுத்தம்.
ஆமாம் சார்.
இதுக்கு வண்டி பழக்கம் ரைடிங் இது இருக்கா?
எல்லாமே இருக்குது சார். வண்டி பழக்கம், ரைடிங் எல்லாமே போகும் சார்.
எல்லாமே தொழில் தெரிஞ்ச குதிரையா?
ஆமாம் சார்.
அப்ப மூணு குதிரைக்குமே வண்டி பழக்கம் இருக்கு.
இல்லை இல்லை, அது குட்டிங்க.
ஆ இது ஒண்ணுதான் தொழில் தெரிஞ்சுது.
இது ஒண்டி தான் தொழில் செஞ்சது. ஆமாம்.
ஆஹ் இது வந்து என்ன விலை சொல்றீங்க?
இது முப்பத்தஞ்சு சொல்லிங்க சார்.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாம் சார்.
இது எத்தனை நாளான குட்டி இருக்கு? பல்லு எத்தனை பல் போட்டிருக்கு?
நாலு பல்லு சார்.
நாலு பல் தரோம். ஆஹ் வண்டி பழக்கம் ஏறு சவாரி எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குது சார்.
ஃபைனல் ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு இருபத்தஞ்சா கொடுத்தோம்.
இருபத்தி அஞ்சுனா கொடுக்கலாம்.
ஆ
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து அந்த குதிரை ஏண்டா இது கரிகால் குமேத்தா?
ஆமாம் சார்.
பெண் குதிரை.
பெண் குதிரை சார்.
பெண் குதிரை. முடி வெட்டின ஸ்டைல் பார்த்தாவே தெரியுது பெண் குதிரைன்னு. ஓ, தொட்டா உங்களுக்கு ஆகாதோ?
ஆ
ஆஹ் இது வந்து என்ன ரேட்டுமா வருது?
ஒரு பாஞ்சு ரூபா சார்.
பாஞ்சு ரூபா.
ஆ இது ஒரு ஒரு ஒன்றரை வருஷம்.
இது எத்தனை நாளான குட்டி? ஒன்றரை வருஷம் தான் இருக்கு.
ஆமாம்.
ஆஹ் இது என்ன ரேட் சொல்றீங்க?
அதான் பாஞ்சு ரூபா சொல்லிங்க சார்.
ஃபைனல்
பையனும் ஒரு பதிமூணு.
பதிமூணுனா பிடிக்கலாம்.
ஆமாம் சார்.
சுழி எல்லாம் எத்தனை சுழி சுத்தம்?
சுழி இது ஒம்பது சுழி தான் சார்.
ஒன்பது சுழி சுத்தம்.
ஆ
சரி ஓகேம்மா. இது என்ன நேரத்துல சேரும்?
இது செவுள் செவுள் கலர்.
செவல் கலரு. நெத்தி பட்டா ஓடுறதுக்கு. ரேட் இது என்ன ரேட்டு வருது? எத்தனை நாளான குட்டி?
இதுவும் இது ஒரு ஒன்றரை ஒன்றரை வருஷம் சார் குட்டி.
ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஆமாம் சார்.
இன்னும் பல் போடல.
பல்லு போடல சார்.
ஆஹ் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது ஒரு பாஞ்சு ரூபா சார்.
பாஞ்சு ரூபா.
ஆ சுழி ஒம்பது சுழி சார்.
சுழியெல்லாம் ஒன்பது சுழி சுத்தம்.
ஆமாம் சார்.
குதிரை இன்னும் ஹைட் ஏறுமா?
ஹைட் வளரும் சார்.
ஹைட்டு வளரும். நல்லா கை பழக்கமான குதிரை.
ஆமாம் ஆமாம்
வாங்கிட்டு போனா அப்படியே செட் ஆகி ஒவ்வொருத்தரோடைய நல்லா வாய் கடிச்சு வேற இருக்கு.
ஆமாம்.
ஆஹ் சரி ஓகே. இந்த மாதிரி குதிரைகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணலாம் சார்.
இது போக வேற எத்தனை குதிரைகள் வச்சிருக்கீங்க?
இல்லை அவ்வளோ தான் சார். மூணு.
மூணு தான்.
ஆமாம் ஆமாம்.
மூணு தான் வளர்த்துனதா? சரி ஓகே. இந்த திருவிழா பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
நான் ஆ
இதுக்கு முன்னாடி இங்க வந்திருக்கீங்களா?
நான் வந்து சார்.
எத்தனை வருஷமா வர்றீங்க?
நான் ஒரு அஞ்சு வருஷமா.
அஞ்சு வருஷமா வர்றீங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்ப இருக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்?
அதே மாதிரி தான் சார். குதிரை மாடு அதான் சார்.
ம் அவ்வளவுதான்.
ஆ
அதிகமா குதிரை கம்மியா இருக்கு இந்த தடவை, அதனால.
இந்த மழை டைமில் அதான்.
சரி ஓகே. உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ தொண்ணூற்றி ஒம்பது
ஆ அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூறு இருபத்தஞ்சி இருபத்தி நாலு முப்பது தொண்ணூத்தொன்று சார்.
சரி ஓகேம்மா.
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க. ம்.
Welcome to Tamilsingam channel.